திருவோணம் நட்சத்திரம். உங்களின் நட்சத்திர ஆலயங்களுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபட்டு வர நன்மைகள் நடைபெறும். சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது என 9 கிரகங்களும் 3 நட்சத்திரங்கள் வீதம் 27 நட்சத்திரங்களை ஆட்சி செய்கின்றன. இந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போற திருவோணம் நட்சத்திரத்தின் கோயில் வேலூர் மாவட்டம் காவேரிப்பாக்கம் அருகே அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் தெய்வீக வழிபாட்டில் பக்தியும் பெரியவர்களிடத்தில் மரியாதையும் கொண்டிருப்பர். பொது விஷயங்களில் ஆர்வத்துடன் பங்கேற்பர். மற்றவர்களை புரிந்து கொள்வதில் வல்லவர்கள். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொண்டிருப்பர். நில புலன்களை அதிகம் பெற்றிருப்பர். இக்கோயில் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது. கோயில் பிரகாரத்தில் ஆண்டாள், பாமா, ருக்மணியுடன் நவநீத கிருஷ்ணன், பக்த ஆஞ்சநேயர், 9 நாக தேவதைகள், அஷ்டநாக கருடாழ்வார் உள்ளார். கோயில் எதிரில் புண்டரீக தீர்த்தம் உள்ளது. இக்கோயில் இந்து சமய ஆட்சித்துறையின் கீழ் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். கல்வியில் சிறந்து விளங்க நினைப்பவர்கள், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள், வக்கீல்கள், ஆடியோ சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், திருமணத்தில் தடை உள்ளவர்கள் இங்கு அடிக்கடி வந்து வழிபாடு செய்து பலனடைகிறார்கள். திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளுக்கு நெய்விளக்கேற்றி துளசி அர்ச்சனை செய்தால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது நம்பிக்கை. திருமண தடை நீங்க 108 விரலி மஞ்சளை மாலையாக கோர்த்து தாயாருக்கு சாற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. 27 நட்சத்திரங்களில் பெருமாளுக்குரிய திருவோணமும் சிவனுக்குரிய திருவாதிரையும் மட்டுமே திரு என்ற அடைமொழியுடன் கூடியது. சந்திர பகவான் தான் பெற்ற சாபத்தினால் அவனது களைகள் தேயத் தொடங்கியது. இதனால் இவனது 27 நட்சத்திர மனைவியருள் ஒருவரான திருவோண நட்சத்திர தேவி மிகவும் வருத்தம் அடைந்தாள். உடனே அவள் இத்தலத்தில் பெருமை அறிந்து இங்குள்ள பெருமாளை வேண்டி தவம் இருந்தாள். இவளது தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் ஒரு மூன்றாம் பிறை நாளில் சந்திரனுக்கு காட்சி தந்து அவனது தோஷத்தை போக்கினார். அன்றிலிருந்து இத்தலம் திருவோண நட்சத்திர தலமானது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாளில் அடிக்கடியோ அல்லது தங்களது பிறந்த நட்சத்திர நாளிலோ, ரோஹிணி, அஸ்தம் ஆகிய சந்திரனுக்குரிய நாளிலோ மூன்றாம் பிறை நாளிலோ இத்தல பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டால் கல்வி அறிவு வளரும். திருவோணம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம் என்பதால் அனைத்து நட்சத்திரக்காரர்களும் தங்களது வேண்டுதல் நிறைவேற இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். சிவபெருமானின் ஆவுடையில் பெருமாள் நின்ற கோலத்தில் இருப்பது சிவனும் விஷ்ணுவும் ஒன்று என்ற மாபெரும் தத்துவத்தை குறிக்கிறது. இது போன்ற அமைப்பை காண்பது மிகவும் அரிது. சிவனும் பெருமாளும் ஒன்றாக அருள் பாலிப்பதால் பிரதோஷம் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பெருமாளின் 108 திவ்ய தேசத்தில் 107வது தலமான திருப்பாற்கடலை உடலுடன் சென்று பார்க்க முடியாது. இந்த குறை தீர்ப்பதற்காகவே பெருமாள் இந்த திருப்பாற்கடலில் அருள்கிறார். எனவே இங்குள்ள பெருமாளை தரிசித்தால் 107வது திவ்ய தேசமான திருப்பாற்கடல் பெருமாளை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். பொதுவாக பெருமாள் கோயில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக உற்சவ மூர்த்தி வந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பார். ஆனால் இங்கு மட்டுமே மூலவருக்கு சொர்க்க வாசலுடன் சேர்த்து 3 வாசல்கள் உள்ளது. வைகுண்ட ஏகாதசி தினத்தில் இந்த சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு மூலவரையே நேரடியாக தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். இது போன்ற அமைப்பை காண்பது அரிது. பண்டரீக மகரிஷி பெருமாள் கோயில்களுக்கு யாத்திரை சென்றார். நாராயண சதுர்வேதி மங்கலம் என்னும் தலத்தில் அவர் நுழைந்ததும் அங்கு சிவலிங்கம் இருப்பதை பார்த்தார். பெருமாள் கோயிலுக்கு பதிலாக சிவாலயத்துக்குள் வந்துவிட்டோமோ என வெளியே வந்தபோது சிவன் ஒரு முதியவர் வேடத்தில் அங்கு வந்தார். ரிஷியே, நீங்கள் உள்ளே சென்று வந்தது பெருமாள் சன்னதிதான் என்றார். ரிஷியோ மறைந்தார். முதியவர் மறுபடியும் ரிஷியை மூலஸ்தானத்திற்குள் அழைத்து சென்று அங்கிருந்த ஆவுடையின் மேல் ஏறி நின்று பெருமாளாக பிரசன்னமாகி தரிசனம் தந்து, சிவன் வேறு விஷ்ணு வேறு கிடையாது, இரண்டும் ஒன்றுதான் என்றார். அத்துடன் அமர்ந்த கோலத்திலும் கிடந்த கோலத்திலும் தரிசனம் தந்து, ரிஷியே, உங்களால் திருப்பாற்கடல் சென்று இந்த 3 கோலங்களிலும் தரிசிக்க இயலாது என்பதால் இங்கேயே அந்த தரிசனத்தை தருகிறேன். உங்களுக்கு இந்த 3 கோலங்களையும் இங்கு காண்பித்ததால் இத்தலமும் இன்று முதல் திருப்பாற்கடல் என அழைக்கப்படும் என்று அருளினார். பண்டரீக மகரிஷிக்காக பெருமாள் பிரசன்னமானதால் இங்குள்ள பெருமாள் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆனார். இவருடன் அலர்மேலு மங்கை தாயார் அருள் செய்கிறார்.
பூராடம் நட்சத்திரம். உங்களின் நட்சத்திர ஆலயங்களுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபட்டு வர நன்மைகள் நடைபெறும். சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது என 9 கிரகங்களும் 3 நட்சத்திரங்கள் வீதம் 27 நட்சத்திரங்களை ஆட்சி செய்கின்றன.
இந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போற பூராடம் நட்சத்திரத்தின் கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கடுவெளி அருகே அருள்மிகு ஆகஷபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சுகபோகங்களை அனுபவிப்பதில் விருப்பம் கொள்வர். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கோடு வாழ்வர். பிடிவாத குணத்தோடு மிக கடுமையாக பேசும் சுபாவம் இருக்கும். வாக்குவாதங்களில் அடிக்கடி ஈடுபடுவர். அருள்மிகு சுவாமி ஆகாசபுரீஸ்வரர் பூராடம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக அருள்கிறார். மங்களகரமான வாழ்க்கை தருபவள் என்பதால் அம்பிகைக்கு மங்களாம்பிகை என்று பெயர். ஆகாய வெளியில் உள்ள அனைத்து தேவதைகளும் வாஸ்து பகவானும் பூரட நட்சத்திர நாளில் ஆகாசபுரீஸ்வரரை வழிபாடு செய்வதாக ஐதீகம். எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது நட்சத்திர நாளில் இத்தல சிவனுக்கு ஜவ்வாது சாத்தி கேசரி நைவேத்தியம் செய்து வணங்கி வரலாம். திருமண தடை உள்ளவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சுவாமி சன்னதியில் சாம்பிராணி புகையிட்டு வழிபடுகின்றனர். முதலில் இக்கோவிலில் கடுவெளி சித்தரின் சிலை வடிவம் இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன் இக்கோவிலை திருப்பணி செய்த போது சித்தரின் சிலை கிடைக்கப்பெற்றது. இவர் கோவில் முன்மண்டபத்தில் இருக்கிறார். சித்தருக்கு சிவன் காட்சி தந்த போது அவருக்காக நந்திதேவர் வெளியே நின்று கொண்டார். இதன் அடிப்படையில் நந்தி கோபுரத்திற்கு வெளியே உள்ளது. சித்தர் வழிபாட்டில் ஈடுபாடு உள்ளோர் வழிபட வேண்டிய தலம் இது. கடுவெளி சித்தரின் அவதார தலம் இது. கடுவெளி என்றால் பரந்த வெளி. இந்த சித்தர் தான் கண்டுணர்ந்த ஞானத்தை மக்களுக்கு உபதேசித்தார். இவர் சிவதரிசனம் வேண்டி தவமிருந்தார். அவருக்காக இத்தலத்தில் எழுந்தருளிய சிவன் சித்துக்களில் வல்லமை பெறும்படி அருள் செய்தார். பிற்காலத்தில் இப்பகுதியை ஆண்ட சோழ மன்னன் ஒருவன் சித்தருக்கு அருளிய சிவனுக்கு கோவில் எழுப்பினான். இவர் பஞ்சபூதங்களில் ஆகாயத்திற்கு அதிபதியாக திகழ்வதால் ஆகாசபுரீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இந்த தலத்திற்கு சித்தரின் பெயரையே வைத்தான். பொதுவாக கோபுரத்திற்குள் அமர்ந்திருக்கும் நந்தி இத்தலத்தில் கோபுரத்திற்கு வெளியே உள்ளது சிறப்பாகும்.
பூரம். உங்களின் நட்சத்திர ஆலயங்களுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபட்டு வர நன்மைகள் நடைபெறும். சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது என 9 கிரகங்களும் 3 நட்சத்திரங்கள் வீதம் 27 நட்சத்திரங்களை ஆட்சி செய்கின்றன. இந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போற பூரம் நட்சத்திரத்தின் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் என்ற பகுதியில் ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்தினை பூரம் நட்சத்திரக்காரர்கள் வணங்கி வழிபட்டு வந்தால் தங்களுடைய தோஷங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஒழுக்கமும் தைரியமும் இவர்களிடம் மேலோங்கி இருக்கும். புத்தி கூர்மையோடு எதையும் அணுகுவர்.
வியாபாரத்தில் ஆர்வத்துடன் ஈடுபடுவர். விவசாய பணிகளில் நாட்டம் கொள்வர். உண்மை நீதி உடையவர்களாக இருப்பர். மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு வாழ்வர். சோழ மன்னன் கல்மாஷபாதனுக்கு நீண்ட காலமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. சிவபக்தனான இவன் தனக்கு பின் சிவசேவை செய்ய ஆளில்லை என்பதை நினைத்து வருந்தி அகத்திய முனிவரிடம் முறையிட்டான். மன்னனின் குறை நீங்க திருவரங்குளம் சென்று அங்கிருக்கும் சிவலிங்கத்தை வணங்கும்படி அவர் கூறினார். மன்னனும் இத்தலம் வந்து சிவலிங்கத்தை தேடி அலைந்தான். அந்த பகுதியில் தான் இருக்கும் இடத்தை அரசனுக்கு உணர்த்த சிவபெருமான் திருவுளம் கொண்டார். அப்போது அப்பகுதியில் பசு மேய்க்கும் இளையர்கள் மூலம் ஒரு தகவல் அறிந்தார். அப்பகுதி வழியாக யாராவது பூஜை பொருட்களை கொண்டு வந்தால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தவறி விழுவதாக அவர்கள் கூறினர். இதையடுத்து மன்னன் அங்கு சென்று பூமியில் தேடி பார்த்தான். அப்போது பூமியில் இருந்து ரத்தம் பீச்சி அடித்தது. அவ்விடத்தில் ஒரு லிங்கம் தென்பட்டது. சிவனின் தலையில் கீறிவிட்டோமோ என வருத்தப்பட்ட மன்னன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றான். இறைவன் மன்னனை தடுத்தாட்கொண்டு பார்வதியுடன் திருமண கோலத்தில் தரிசனம் கொடுத்து அந்த இடத்தில் எழுந்த கோயிலே இது. ஒரு பூர நட்சத்திர நாளில்தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது. இறைவனின் அருளால் மன்னன் கோயில் கட்டினான். அவனுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே சந்திரன், சனி, ராகு ஆகிய காலங்கள் யாவும் சாதகம் அற்றவைகளாக இருக்கின்றன. இத்தகைய சாதகமற்ற காலங்களை கடந்து வர சூரிய சக்தி ஹோமம், சுக்கிர சாந்தி ஹோமம் மற்றும் லக்ஷ்மி சாந்தி ஹோமம் ஆகியவற்றை செய்து வர நன்மைகள் பல உண்டாகும். இந்நட்சத்திரக்காரர்கள் சூரிய மந்திரம், சுக்கிர மந்திரம், லக்ஷ்மி மந்திரம் ஆகிய மந்திரங்களை கேட்டு துதித்து வர உற்சாகமாக இருக்கலாம். பூரம் நட்சத்திரக்காரர்கள் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் அருகில் உள்ள நவகிரக கோயிலுக்கு சென்று சுக்கிர பகவானை மல்லிகை பூக்கள் கொண்டு பூஜித்து இனிப்பு நெய்வேத்தியம் செய்து சுக்கிர பகவானுக்கு உரிய மந்திரங்களை துதித்து வழிபட வேண்டும். அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் மகாலட்சுமி படத்துக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தூபங்கள் கொளுத்தி பிரார்த்தித்து வந்தால் நன்மைகள் உண்டாகும். வருடத்தில் ஒரு முறையாவது கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர வாழ்வில் எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். பூர தீர்த்தம் என்பது அக்னி லோகத்தில் உள்ள ஒரு புனித தீர்த்தமாகும்.
பூர நட்சத்திர லோகத்தில் சிவ தீர்த்தம், நாக தீர்த்தம், ஞான பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ஸ்ரீ தீர்த்தம், ஸ்கந்த தீர்த்தம், குரு தீர்த்தம் ஆகிய 7 தீர்த்தங்கள் உண்டு. இந்த 7 தீர்த்தங்களும் இத்தலத்தில் இருப்பதால் இது பூரம் நட்சத்திரத்திற்குரிய கோயிலானது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பிறந்த நாள், மாதாந்திர நட்சத்திர நாள், திருமண நாள், ஆடிப்பூரம் ஆகிய நாட்களில் இங்கு வழிபடலாம். அம்மன் பெரிய நாயகி 4 திருக்கரங்களுடன் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருளுகிறாள். இப்பகுதியில் வாழ்ந்த கட்டுடையான் செட்டியாரின் வம்சத்தில் இத்தல அம்மன் பிறந்து வளர்ந்ததாக கூறப்படுகிறது. எனவே இப்போதும் கூட இந்த வம்சத்து பெண்கள் இக்கோயிலுக்கு வந்தால் தங்கள் வம்ச பெண்ணின் மாப்பிள்ளையான சிவனை நினைத்து முக்காடு போட்டு வழிபாடு செய்யும் பழக்கம் உள்ளது. இத்திருத்தலத்தினை சுற்றி சுமார் 150 கிலோமீட்டர் தூரம் சுற்றளவில் உள்ள பெரும்பாலான மக்கள் இத்தல இறைவனை குலதெய்வமாக கொண்டு வழிபட்டு வருகின்றனர். இத்தல இறைவனான சிவபெருமான் சுயம்புமூர்த்தியாக கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலிக்கிறார். பெரியநாயகி அம்மன் 4 திருக்கரத்துடன் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியளித்து தரிசனம் தருகிறார். கிரகதோஷம், நாகதோஷம், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அம்மனிடம் உள்ள ஸ்ரீசக்கரத்தை நினைத்து வழிபட்டு வந்தால் பலன் கிடைக்கும். இத்தலத்துக்கு வருவோர் சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி நேர்த்திக்கடன் செய்து வர பெரும் நன்மைகள் உண்டாகும். ஆடிப்பூரம், அம்மன் திருக்கல்யாணம், மகா சிவராத்திரி, thiruvathirai, திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம் ஆகிய நாட்களில் விசேஷமாக பிரசித்தி பெற்று விளங்குகிறது.